நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல் நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த வருஷத்துக்கான போலீஸ் நோட்டிஃபிகேஷன் நமக்கு நேற்று வந்துச்சு. இன்னையிலேருந்து வந்து எல்லாரும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி இனிமே உங்களுடைய ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான். மறுபடியும் நான் சொல்கிறேன், உங்களை தவிர உங்கள் வேறு யாராலையும் உங்களை போலீஸ் ஆக்க முடியவே முடியாது. உங்களுடைய படிப்பு ப்ளஸ் உங்களுடைய ஃபிசிக்கல். ஓகேயா? கண்டிப்பாக வந்து ரிட்டன் எக்ஸாமில் நம்ம வந்து நிறைய மார்க் எடுத்தால் தான் ஓவரால் கட் ஆஃப்லையும் நம்ம வந்து நிறைய மார்க் எடுத்து ஜாபுக்கு வர முடியும். இப்போ ரிட்டன் எக்ஸாமை விட அதுக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்னா, நமக்கு தமிழ் தகுதி தேர்வு நடக்கும். அதுலேயும் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எலிஜிபிலிட்டி ஆனால் தான் நம்மளுடைய பேப்பரே வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து தமிழும் படிக்கணும், ஜென்ரல் சிலபஸ் படிக்கணும், ப்ளஸ் சைக்காலஜி படிக்கணும். ஓகேயா? இப்போ இந்த மெட்டீரியல்ஸ்லாம் அக்கா நான் வந்து கோச்சிங் சென்டர்லலாம் படிக்கலை, நான் வந்து வீட்டில் இருந்து தான் படிக்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன்க்கா, நான் என்ன செய்கிறது அப்படின்னு நான் ஒரே ஒரு டிப்ஸு தரேன். இந்த ரெண்டு மாதமும் வந்து தூக்கத்தை கம்மி பண்ணிக்கோங்க. என்னடா அந்த அக்கா அப்படி சொல்லுதே அப்படிலாம் நினைக்காதீங்க. உடம்பு கிறங்கும். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், நீங்கள் நல்லா ஃபேட்டாக இருக்கீங்க, ஓட முடியாது அப்படின்னு பார்த்தா உடம்பு கிறங்கும். சரியா? கொஞ்சம் மூணு மணி நேரம், அந்த ஆறு மணி நேரம் தூங்குறீங்க, ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம் தூங்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் தூங்குங்க. சரியா? உங்களுடைய நீங்கள் தூங்கும் போதெல்லாம் உங்களுடைய லட்சியம் வந்து உங்களை தூங்க விடாமல் பண்ணணும். எந்திரி படிக்கணும், எந்திரி படிக்கணும். தயவு செஞ்சு படிங்க. ஏன்னா நான் அப்படி தான் படித்தேன். உண்மையிலே வீட்டில் இருந்து தான் படித்தேன். ஒரு நிமிஷம் கூட நான் சும்மா இருக்க மாட்டேன். கொஸ்டின்னு ஆன்சரு ரெண்டையும் சேர்த்து படிப்பேன். உட்காந்துருக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே அந்த கொஸ்டின்னு சொல்லி அந்த ஆன்சர் இதுக்கடுத்து இது, இதுக்கடுத்து இதுன்னு, அதாவது ஒரு வெறித்தனமாக படித்து நான் வந்து வேலைக்கு வந்தேன். சரிங்களா? இப்போ அதை விட பயங்கரமான டஃப்பு நிறைய போட்டிகள் இருக்குது. சரியா? உங்களுக்கு நான் free P D F, free test பேட்ச்லாம் தரேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ பிடிஎஃப், ஓகேயா, நியூ சிலபஸ் புக்ஸு ப்ளஸ் வந்து மேக்ஸோடைய பிடிஎஃப் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பிடிஎஃப்பை வந்து ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணி நல்லா படிச்சுக்கோங்க. சரி, என்னால் கோச்சிங் சென்டரே போக முடியாது, என்கிட்ட காசே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் நான் சேனலே ஓப்பன் பண்ணேன். உங்களுக்கு என்னென்ன இன்ஸ்டியூட்லேருந்து என்னென்ன மாதிரி பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு மாதம் உங்களுக்கு அந்தந்த பிடிஎஃப் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துட்டே இருப்பேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பத்தே பத்து நிமிஷம் உங்களுடைய ஒரு நாளில் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன். சரிங்க? ஓகே, நமக்கு அப்ளிகேஷன் டேட் வந்து இன்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னையிலேருந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். சரியா? அது அதாவது வந்து பிஎஸ்டிஎம் பற்றி பயங்கரமான டவுட்ஸ் இருக்குது. ஓகேயா? பிஎஸ்டிஎம் எப்படி வாங்கலாம்? ஆன்லைனில் அப்ளை பண்ணி பிஎஸ்டிஎம் வாங்குங்க. சரியா? ஆன்லைனில் பிஎஸ்டிஎம்மே இல்லாதவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குங்க. இன்னொருத்தவங்க கேட்டாங்க, அக்கா நான் வந்து பக்கா ஸ்போர்ட்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஜென்ரலில் மார்க் எடுத்து வரேன். அதாவது நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஸ்போர்ட்ஸில் அப்ளை பண்ணுறீங்க, எப்படி உங்களை வந்து ஜென்ரல் கேண்டிடேட்டாக பார்ப்பாங்க? ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட்டாக தான் பார்ப்பாங்க. சரியா? ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஜென்ரல் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுருக்கேன் அங்கே போய் நம்ம சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலையும் நம்ம என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? கரெக்டாக ஒரு மாதம் நமக்கு டைம் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. ரொம்ப பின்னாடியும் போயிடாதீங்க, ரொம்ப முன்னாடியும் அப்ளை பண்ணாதீங்க. சரியா? எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கோமா, pdf சைஸ்லாம் கரெக்டாக, அது வந்து ப்ரௌசிங் சென்டரில் பார்த்துப்பாங்க. எல்லாமே கிளியராக வச்சு எல்லாமே வேல்யூடு இருக்கா, பிஎஸ்டிஎம், ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டு. நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டு, வார்டு கோட்டா அதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். சரியா? போஸ்ட் பர்ஃபார்ம் பற்றிலாம் கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து கரெக்ஷனுக்கு வந்து ஒரு நாலு நாள் கொடுத்துருக்காங்க. இருபத்தி அஞ்சு வரை நமக்கு வந்து கரெக்ஷன் பண்ண கொடுத்துருக்காங்க. அந்த நாட்களில் வந்து நெட்ஒர்க்கெலாம் ரொம்ப டவுனாக இருக்கும். சரியா? ரொம்ப எல்லாருமே வந்து அதை ஓப்பன் பண்ணி கரெக்ஷன் அப்படி இப்படின்னு பண்ணும்போதே கரெக்ஷன் இல்லாமல் பண்ணிவிடுங்க. எந்த ப்ரெஷரும் இல்லாமல் படிக்க ஆரம்பிங்க. சரியா? ஒன்பது பதினொன்று ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து நமக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரிட்டன் எக்ஸாம் டேட்டு வந்து நமக்கு இப்போயே கொடுத்துட்டாங்க. முன்னாடியெல்லாம் அப்ளிகேஷன் டேட்டு தான் கொடுப்பாங்க. எக்ஸாம் எப்போ அக்கா, எக்ஸாம் டேட் எப்போ, எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு கேட்டுட்ருப்பீங்க. நமக்கு எக்ஸாம் டேட்டும் சொல்லிட்டாங்க. சரியா? வேக்கன்சி அடுத்து வந்து நம்ம வேக்கன்சியை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ இன்ஸ்டியூட் போக முடியலை, நீங்கள் தனியாக தான் படிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடம், ஏதாவது ஒரு பார்க் இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன், அந்த மாதிரி ஒரு அமைதியான இடம் எங்கேயாவது போயிட்டு வந்து குரூப் ஸ்டடீஸ் பண்ண ஆரம்பிங்க. சரியா? அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து அவங்க சொல்லட்டும், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லி குரூப் ஸ்டடீஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் ஹாலுக்குள்ளே என்ட்ரு ஆனவுடனே தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சதை உங்கள் பேப்பரில் நீங்கள் மட்டும் ஷேர் பண்ணால் போதும். சரியா? ஓஎம்ஆரில் நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். யாருக்கும் சொல்லியும் கொடுக்க வேணாம், யாருக்கிட்டையும் கேட்க வேணாம். சரியா? அடுத்து வந்து வேக்கன்சி டீட்டெயில் வந்து கிரேடு டூ, அதான் நம்ம வந்து இரண்டாம் நிலை காவலர்களில் வந்து மென்னு உமனு ரெண்டுமே வந்து தனித்தனியாக கொடுக்கல, ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே வேக்கண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அக்கா உமன்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உமன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் தனியாக கொடுக்கல, ரெண்டு பேருக்கு சேர்த்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு பேர் வந்து காமனாக தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு சிறப்பு காவல் படைக்கு எலிஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணல, ஆயுதப்படைக்கு எலிஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதையும் மென்ஷன் பண்ணல. இரண்டாம் நிலை காவலர்கள் அப்படின்னு சொல்லி பொதுவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜெயில் வார்டன் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதை வந்து தனித்தனியாக மென்னுக்கு இத்தனை உமனுக்கு இத்தனை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உமன்ஸ்லாம் மேக்ஸிமம் வந்து ஜெயில் வார்டன் செலக்ட் பண்ணுங்கள், நிறைய கட் ஆஃப் எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஜெயில் வார்டன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். மென்னுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு போஸ்டிங்கும் உமனுக்கு வந்து முப்பத்தி எட்டு போஸ்டிங்கும் வந்து ஜெயில் வார்டனில் இருக்குது. சரியா?
அடுத்து வந்து ஃபயர் சர்வீஸ். ஃபயர் சர்வீஸ் வந்து மென்னுக்கு மட்டும்தான், சரிங்களா? இதில் அதாவது நான் எக்ஸாம் எழுதின காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் அப்ளிகேஷன் வாங்கி தான் போடணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டியூட்டு அந்த மாதிரி இருக்கவங்க வந்து அங்கே வந்து ஒரு முப்பது பேர் நல்லா படிப்பாங்க, ஒரு ஐம்பது பேர் வந்து டவுனாக இருப்பாங்க. மொத்தமாக அந்த அப்ளிகேஷனை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த நம்பர் வந்து அடுத்தடுத்த ஆப்பில் வரும், சரிங்களா? அப்போ வந்து என்னென்னா அந்த மொத்தமாக அப்ளிகேஷன் போட்டு ஒரு அப்ளிகேஷன் நீ நல்லா படிக்கிறவன், ஒரு அப்ளிகேஷன் நல்லா படிக்காதவன் அப்படி போடுவாங்க. போட்டு பக்கத்து பக்கத்தில் வந்துட்டு என்ன ஆவாங்க, அப்படி வந்து பாஸ் ஆகி வந்துடுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுறோம், சரிங்களா? தயவு செஞ்சு பரீட்சை ஹாலில் யார்கிட்டையும் காட்டாதீங்க. நீங்களும் யார்கிட்டையும் கேட்டு எழுதாதீங்க, தப்பாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஃபயர் சர்வீஸுக்கு அறநூற்றி முப்பத்தி ஒரு போஸ்டிங், இது வந்து மென்னுக்கு மட்டும்தான், சரிங்களா? அடுத்து வந்து ஏஜ் டீட்டெயிலு. இன்னமுமே வந்து கமெண்ட்ஸில் டெலகிராம்லலாம் அக்கா நான் இந்த வருஷம் பிறந்திருக்கேன் நான் போகவா, அக்கா இந்த வருஷம் பிறந்திருக்கேன், இந்த கேள்வி வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. சரி ஓகே, அவங்களுக்கு வந்து நம்ம விலாவரியாக சொல்லிடலாம். இவ்வளோ இந்த வருஷம் இத்தனாந்தேதி நீங்கள் பிறந்திருக்கணும், இந்த வருஷம் இத்தனாந்தேதிக்கு உள்ளே பிறந்திருக்கணும், தெளிவாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் எத்தனை மாதம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. ஜனவரியிலேருந்தே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நான் தனியாகவே உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப்பும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கீழே pdf கொடுத்துட்றேன். இப்போ ஏஜ் பார்த்துடலாம். ஓசி, நீங்கள் ஓசி கம்யூனிட்டியாக இருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு அப்புறம் தான் பிறந்திருக்கணும். ரெண்டு எட்டில் பிறந்திருக்கலாம், ரெண்டு ஒம்போதில் பிறந்திருக்கலாம். ஆனால் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். இந்த அடுத்து வர டேட்டு ஒரே டேட் தான், ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஏழுக்கு உள்ளே பிறந்திருக்கணும். ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி ஏழில் பிறந்தால் கூட நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஏழு அன்னையோட அன்னைக்கு நீங்கள் பிறந்திருந்தா எலிஜிபிள். அதுக்கு அடுத்து ஒரு நாள் பிறந்தாலும் உங்களுக்கு பதினெட்டு வயசு முடியலை, சரிங்களா? அடுத்து பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கு ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதுக்கு முன்னாடி பிறந்தால் அவங்களுக்கு ஏஜ் பார் ஆயிருச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, ஒன்றாந்தேதி பிறந்திருந்தா கூட ஏஜ் பாரு. ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழு ஏழாவது மாதத்துக்கு உள்ளே பிறந்திருக்கணும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் பிறக்கலாம், முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் பிறக்கலாம். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் பிறந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏஜ் கிடையாது. நெக்ஸ்ட் இயரில் ட்ரை பண்ணலாம், சரியா? அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு பிறந்தவர்கள், சரியா? அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது மூன்றாம் பாலினத்தவர்கள், அவங்களுக்கும் வந்து ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்குக்கு பிறகு பிறந்தவர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு உள்ளே பிறந்திருக்கணும், சரிங்களா? இதில் வந்து ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பாக வந்து நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க, சரியா? அதே மாதிரி அடுத்து விடோயர் கோட்டாவில் இருக்காங்களே, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், யாராவது அப்படி இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பயந்துக்கிட்டு இந்த சமுதாயம் சொல்கிறத நம்பிக்கிட்டுலாம் போகாமல் இருக்காதீங்க. பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக ஒரு வேலை வேணும், ஒரு நல்ல சம்பாத்தியம் வேணும். உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி யாராவது ஆதரவு இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். யார் பேசுகிறதையும் காதிலே வாங்காதீங்க. உங்களுக்கு தேவை நான் சொல்ல போகிற இந்த ஏஜும் உங்களுடைய ஹைட்டும் தான். சரியா? படிக்கிறதுக்கான மெட்டீரியல் நான் தர்றேன். சரியா? ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவர்கள், ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறந்தவர்கள் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். எண்பத்தி எட்டுக்கு பின்னாடி பிறந்தவர்கள். அதே மாதிரி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு உள்ளே பிறந்திருக்கணும். சரியா? அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸு, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு பிறகு பிறந்தவர். இதில் வந்து உங்களுக்கு ஏஜை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஏதாவது ஒரு டேட்டு போட்டாக்கா இதுக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடின்னு சொல்லாதீங்க. ஒரு நாள் முன்னாடியோ ஒரு நாள் பின்னாடியோ இருந்தாலும் நம்ம அப்ளை பண்ணவே முடியாது. ஒரு நாள் முன்னாடி இருந்துச்சுன்னா ஏஜ் பாரு, ஒரு நாள் பின்னாடி இருந்துச்சுன்னா அடுத்த செலெக்ஷனில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வர்ற வீடியோவில் வந்து உங்களுக்கு அதுக்கான pdf வந்து நான் இணைச்சிட்றேன். சரிங்களா? நல்லா மட்டும் படிங்க. இந்த தடவை கண்டிப்பாக போலீஸ் ஆகி என் கூட வந்து நீங்கள் கண்டிப்பாக வேலை பார்க்கணும். அதுக்கு என்னுடைய முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.